Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம வந்து தக்காளி சட்னி எப்படி சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணுறது, அது ஃபியூ மினிட்ஸில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அது பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு எட்டு தக்காளி போல் எடுத்து வச்சுருக்கோம். அந்த தக்காளியை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த தக்காளியை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட வந்து காஞ்ச மிளகா ஒரு ஆறு காஞ்ச மிளகா, தேவையான அளவு உப்பு, ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சு அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா கடுகு வந்து பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது வந்து இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். இதில் கொஞ்சமாக தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இது நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா திக் பேஸ்ட் அது மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா அந்த தண்ணி தக்காளி தண்ணியெல்லாம் வற்றி வந்துடுச்சு. இன்னும் இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருந்தோன்னா அது நல்லாவே சுண்டு வதங்கி வந்துடும். உப்பு வந்து நான் முன்னாடியே சேர்த்துட்டேன், எனக்கு அளவு தெரியுன்றதுனால. நீங்கள் இது வந்து வதக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா முன்னாடியே சேர்த்துனா இது வதங்கி வந்தது பிறகு கொஞ்சமாக ஆகிடும், அதுக்கப்புறம் உப்பு வந்து அதிகமாகிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள்.
வீட்டில் ரொம்ப எமர்ஜென்சியாக ஏதாவது சட்னி ரெடி பண்ணோன்னா நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். தோசைக்கு, இட்லிக்கு, எதுக்கு சாப்பிட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.